கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை மார்க்கு 5:34. அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். எனக்கு அருமையானவர்களே, 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை தேவன் குணப்படுத்தினார். எப்படின்னா, அவளுடைய விசுவாசத்தின்படி அவள் போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டபோது அவள் குணமானாள். இன்றைக்கு உங்கள் விசுவாசம் எப்படியா இருக்கிறது இல்லையா? அவள் விசுவாசத்தினால தேவனுடைய மகிமையை அவள் பெற்றுக்கொண்டாள், ஒரு அற்புதத்தை கண்டாள். நீங்களும் இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை காண ஆண்டவர் பேரில் தேவன் எனக்கு ஒரு அதிசயத்தை செய்வார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. உனக்கு இருக்கிற வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இன்னைக்கு நீக்கி உங்களுக்கு சுகமாக இருக்கும்படி செய்வார். காரணம், அவர் பேரில் நீங்கள் விசுவாசிக்கிறீங்க இல்லையா? அதனால் அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட அந்த பெண்ணை தேவன் எப்படி குணமாக்கினாரோ அதே மாதிரி தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக தேவனுடைய வார்த்தையை நம்புங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.